vedhagamam த்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி ஸ்திரீ என்பது, அது உன்னத பாட்டிலே ஸ்திரீ என்பது சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சபையை குறித்ததான மிக முக்கியமான ஒரு காரியம்தான் அந்த உன்னத பாட்டு. சபையை குறித்து சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்திரீகளுக்குள் ரூபவதி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எல்லா பெண்களுக்குள்ளும் அவள் ரூபவதியாக இருந்தாள் அப்படின்னு அர்த்தம். ஸ்திரீகளுக்குள் ரூபவதினா எல்லாரை பார்க்கிலும் அவள் எப்படி இருந்தாள்? ரூபவதியாக இருந்தாள் அப்படின்னு அர்த்தம். அப்போது ஆண்டவர் சபையை பார்த்து சொல்லும்போது எல்லா சபையை பார்க்கிலும் கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்கப்பட்ட இந்த சபை ரூபவதி சபையாக இருக்கணும். உதாரணமாக மனசாட்சி காலம்னு சொல்லுவாங்க. எப்போனா ஆதாமிலிருந்து ஆபிரகாம் காலம் வரைக்கும் மனசாட்சி காலம். அப்பொழுது பிரமாணம் கிடையாது, மனசாட்சி பிரமாணம். அதற்கு பிறகு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்லி கொடுத்தார், மோசேக்கு எழுதி கொடுத்தார்னு இருக்கு. இதுக்கு பிறகு நியாயப்பிரமாண காலம் எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஆபிரகாம் காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்து வரைக்கும். இயேசு கிறிஸ்துவின் காலத்திலிருந்து நம்ம காலத்துக்கு பேர் கிருபையின் காலம், கிருபையின் பிரமாணம். அப்போ ஒவ்வொரு பிரமாண காலத்திலும் ஒவ்வொரு சபை இருக்கிறது. மனசாட்சி காலத்திலும் ஒரு சபை இருக்கிறது, நியாயப்பிரமாண காலத்திலும் ஒரு சபை இருக்கிறது, கிருபையின் கால பிரமாணத்திலும் ஒரு சபை இருக்கிறது. எல்லா காலத்தின் சபையை பார்க்கிலும் மணவாட்டி சபை இந்த காலம் ரூபவதியினான காலம். இந்த ஸ்திரீகளுக்குள் ரூபவதி அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பார்க்கிறபடி இப்போது நம்ம பொதுவாக நம்மளாம் என்ன செய்கிறோம், பொண்ணு பார்க்க போகும்போது நம்ம இந்த காலத்தில் பொண்ணு நம்ம பார்க்கறது இல்லை, அதுவாக பார்த்துக்கிறது, அது வேறு விஷயம். பொதுவாக பொண்ணு பார்க்குற காலம்னு ஒன்று இருந்துச்சு. பார்த்து வைக்கும் போது எப்படி பார்ப்பாங்கன்னா எல்லா க்ரைட்டீரியாவும் பார்ப்பாங்க. எல்லா க்ரைட்டீரியாவும் பார்த்து உயரத்துலேருந்து கலர்லேருந்து எல்லா க்ரைட்டீரியாவும் பார்த்து மணவாளன் என்ன செய்வார், தனக்கு ஏற்றபடி பையன் பிஇ முடிச்சிருந்தா பொண்ணு பிஇ முடிச்சிருக்கணும், அவர் 40,000 சம்பாரிச்சா இது ஒரு 30,000 சம்பாதிக்கணும் குறைஞ்சபட்சம். இப்படி நிறைய க்ரைட்டீரியாஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்து அவர் எல்லா விஷயத்துலையும் அவருக்கு ஒன்று பிடிக்கும், அதற்கு பேர் தான் ரூபவதி. எல்லாத்துலேயும் அவர் செட் ஆச்சும்பார். அந்த மாதிரி தேவனும் என்ன செய்கிறாரு, தனக்கு வரக்கூடிய மணவாட்டி சபை எப்படி இருக்கணுமா, ரூபவதி சபையாக இருக்கணுமா, எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இது பர்ஃபெக்டான காலமாக இருக்கணும்னு கர்த்தர் ஆசைப்படுறார். சபை பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் இப்போ எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு போகலாங்கிற ஒரு கான்செப்ட் ஒன்று போயிட்டே இருக்குது. நீங்கள் கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை எப்படி இருந்தாலும் என்ன செய்வார், உங்களை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவார். அப்படி ஒரு இடத்துலையும் பைபிளில் கிடையவே கிடையாது. பைபிளில் வந்து இப்படி இப்படி தான் இருக்கணும்னு வேதம் சொல்லுது. அப்படி இருந்தால் தான் போக முடியும். எப்படி இருந்தாலும் போகலான்னு ஒரு இடத்துல கூட வேதத்தில் சொல்லப்படலை. அப்போது மணவாட்டி சபைக்கு கர்த்தர் சில கிரைட்டீரியாஸ் வச்சிருக்கிறார். ஸ்திரீகளுக்குள் எப்படி இருக்கணுமா, ரூபவதியா. அந்த ஸ்திரீகளுக்குள் ரூபவதினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே பார்க்கறது மட்டும் இல்லை, வெளியே பார்க்கறத வச்சு மட்டும் என்ன செய்ய முடியாது, ரூபவதின்னு சொல்லிட முடியாது. நிறைய பேர் அப்படி பார்த்து நாசமானவன் நிறைய பேர் இருக்கிறான் இல்லையா? வெளியே பார்த்து ஓ அப்படின்னு நான் தான் எப்பவும் சொல்லுவேன், இந்த ஃபோனில் குரல் கேட்டு நாசமானவங்க எக்கச்சக்கம் பேர் தெரியுமா உங்களுக்கு? ஃபோனில் குரலை கேட்டால் குயில் மாதிரி இருக்கும், அப்பா குரல் குயில். அவன் என்ன நினச்சிப்பானா, கேட்கறதுக்கு குரல் குயில் மாதிரி இருக்கும், எதிரில் பார்த்தா மயில் மாதிரி இருக்கும்னு நினைப்பான். அது எதிர்லையும் குயில் மாதிரியே இருக்கும்.
எதிரில் பார்த்து ஷாக்காகி தெரிச்சு ஓடினவெல்லாம் நிறைய பேர் இருக்கிறான். அப்போது நம்ம என்ன நினைக்கிறோம், வெறும் பார்க்கறதுக்கு மட்டும்தான் ரூபவதியாக இருக்குதுமானா? இல்லை, ரூபவதி என்பது அதை குறித்ததாக அல்ல. இப்போ பாருங்க, வேதத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தில் ரெபெக்காளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அந்த ஸ்திரீ மகா ரூபவதியும். இப்போ பார்த்த உடனே எப்படி இருக்கிறா? மகா ரூபவதி. பார்த்து அதுவும் சாதாரண ரூபவதிலாம் கிடையாது. எப்படி ரூபவதி? மகா ரூபவதி. பார்க்கறதுக்கு அவள் தான் the best. உடனே அவன் என்ன பண்ணியிருக்கணும்? நம்மளாக இருந்தால் இப்போ இருக்கிறவன வந்தால் என்ன பண்ணியிருப்பான்? நேராக போய் ஃபோன் நம்பரை கேட்டிருப்பான். இல்லைன்னா உங்கள் வீட்டு நம்பரை கொடுங்க, உங்கள் அப்பாட்ட பேசுகிறேன்னு இருப்பான். ஏதோ ஒன்று டிசைட் பண்ணிட்டான். அவன் கொஞ்சம் வெயிட் பண்ணுறான் பாருங்க. இன்னொன்று இருக்குது, அந்த அம்மா வெளியே அழகாக தான் இருக்குது, உள்ளே எப்படி அழகாக இருக்குன்றது ரொம்ப முக்கியம். இப்போ அவன் சொல்கிறான், எனக்கும் தண்ணி ஊற்றணும், ஒட்டகத்துக்கும் தண்ணி ஊற்றணும். இதுதான் உள்ளார ரூபவதி. வெளியே ரூபவதி வேற, அதுவும் இருக்கு. உள்ளான ரூபவதின்னு ஒன்று இருக்கு, உள்ளான அழகு. அதான் தான் சங்கீதம் 45ஆம் சங்கீதத்தில் வேதத்தில் நம்ம என்ன வாசிக்கிறோம்? ராஜகுமாரத்தி உள்ளார பூரண மகிமை உடையவள். அப்படிதானே இருக்கு. வெளியே மகா ரூபவதியா இருக்கிறது ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் இல்லை. வெளியே பார்த்தோன்னா பர்ஃபெக்ட், ஓஹோ ஆல்மோஸ்ட் சூப்பர், எல்லாம் பார்த்து நேரில் பார்த்து பெஸ்ட் the best அப்படிங்கிறது இல்லை. உள்ளார பூரண மகிமை உடையவள். அப்போ ஒரு சபை என்பது கர்த்தர் எப்படி விரும்புறாரு? வெளியே மாத்திரம் பார்த்தல. இப்போ ரெபெக்காளை பார்த்த உடனே அவ வெளியே மட்டும் அல்ல, உள்ளார பூர்ண மகிமை உடையவள். அவன் பார்க்கறான், அவ உள்ள தண்ணி ஊத்துவாளா? இன்னைக்கு நிறைய பேர் அந்த உள்ள தண்ணி ஊத்துவாளான்னு பார்க்காம வெளியே மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துடுறான். வந்து அதை தண்ணி ஊற்ற மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. அவன் நினைக்கிறான் எனக்கும் ஊற்றி ஒட்டகத்துக்கும் ஊற்றணும். அந்த மாதிரி என்ன நினைக்கிறோம், நமக்கும் போட்டு நம்ம அப்பா அம்மாவுக்கும் தண்ணி ஊற்றுவாளான்னு பார்த்தா அது நமக்கே ஊற்ற மாட்டேங்குது. அப்புறம் எப்படி ஒட்டகத்துக்கு ஊற்றோம்? இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி வெளியே பார்த்து, ஓ அது வந்து குடும்பத்தை நல்லா நடத்தும் போல அப்படின்னு வந்த உடனே ஒட்டகத்தை ஓட்டி விட்டுருது. அதாவது அப்பா அம்மா ஓட்டி விட்டுடுது. உனக்கு தண்ணி ஊற்றுறதே பெரிய விஷயங்குது, உனக்கு சமைச்சு வைக்கிறதே பெரிய விஷயங்குது. அப்போ ரூபவதிங்கிறது என்ன? வெளியே பார்க்கறது மட்டுமா? இல்லை, உள்ளார பூரண மகிமை உடையவள். அப்போ ஸ்திரீகளுக்குள் ரூபவதி அப்படின்னா என்ன அர்த்தம்? சபை எல்லா சபைகளுக்குள்ளும் the best. ஆண்டவர் விரும்புறது எல்லா சபைகளுக்குள்ளையும் the best சபை தான் கர்த்தருக்கு மணவாட்டி சபையாக இருக்க முடியும். அப்ப என்னங்க, கர்த்தர் ஒரு சபை தான் கொண்டு போக போறாரா? ஒரு சபை தான் பரலோகத்துக்கு போகுமா? அப்படி அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கணும், மணவாட்டிக்குரிய குணாதிசயம்னு ஒன்று இருக்கு. வெளியவும் உள்ளவும் ரூபவதியா இருக்கிற குணாதிசயம் ஒன்று இருக்கு. அந்த குணாதிசயத்தோடு யார் யாரெல்லாம் சபையில் இருக்கிறாங்களோ அவர்களை எடுத்துக்கொண்டு போய் கர்த்தர் ஒரு சபையை உண்டாக்குவார். அதற்கு பேர் தான் மணவாட்டி திருச்சபை. அப்போ பரலோகத்துக்கு போகணும், வருகையில் எடுத்துக்கொள்ளப்படணும், நாம எல்லாரும் போகணும், தேவனுக்கு மணவாட்டியா இருக்கணும்னா அவருக்கு சில கிரைட்டீரியாஸ் இருக்கு. அவர் எதிர்பார்க்கிறார் ஒரு மணவாட்டி எப்படி இருக்கணுங்கிறது அவரோட எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு. அந்த எதிர்பார்ப்புக்குரியவர்களாய் நாம் இருந்தால் மட்டுமே மணவாட்டி சபையாக மாற முடியும்.